இங்கே கொஞ்சம் குரங்குகள் இருக்குது. நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். அந்த எருக்களை என்று சொல்லுவோம், மருத்துவத்துக்கு நாங்கள் கூட பயன்படுத்துவோம். அதில் சரியான பால் எல்லாம் வரும். அதை வந்து ரசித்து சாப்பிட்டு கொண்டிருக்குது குரங்கு. ஆனால் அது அந்த இலையில் வந்து சரியான பால் தன்மை கூடின கொஞ்சம் விஷயம் வந்து இருக்குது. கூட நாங்கள் அதை மருத்துவத்துக்கு பயன்படுத்துவோம். அந்த குரங்கு வடிவாக ரசித்து சாப்பிட்டு கொண்டு இருக்குது. நாங்கள் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்.